இன்னைக்கு நான் சவால் விடுறேன், இங்கே வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு கராத்தே பண்ணுறவங்க எங்கள் அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் இந்த கராத்தையே செய்யலை.
ம், ம்.
கராத்தேன்ற அந்த ஜாப்பனீஸ்லேயே ஒரு புக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த புக்கில் இது அத்தனையும் இந்தியாவிலிருந்து வந்ததுதான்ற ஒரு விஷயம் இருக்கு. உடை ரீதியாக, மொழி ரீதியாக, கலாச்சாரம் ரீதியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சைனீஸ் அண்ட் ஜாப்பனீஸுக்கு அடிமைப்படுத்தப்படுறோன்றதான் உண்மை. உடை கலாச்சாரம் திணிப்பு கூட அடிமைப்படுத்துறது தான். இன்னை வரைக்கும் நாங்கள் இந்த கராத்தையை தமிழில் தான் சொல்லி கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா.
வேற எந்த ஒரு லாங்குவேஜும் யூஸ் பண்ணுறது கிடையாது. தெரியாமல் இல்லை, தெரிஞ்சுதான் அது வேண்டான்னு ஒதுக்கிட்டு.
ம்.
மீன் குழம்பு வைத்தது சரியில்லை என்று கணவன் திட்டியதால் மனைவி தற்கொலை.
ஆ, ஆ. ஓ! ஓ! இப்படி.
ஆசிரியர் மாணவனை முடிவெட்டி வர சொன்னதால் மாணவன் தற்கொலை. அப்போ நம்ம சமுதாயம் எதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு? ஒரு ஸ்டூடெண்ட்டை, ஒரு மனிதனை இந்த வாழ்க்கைக்கு ஏத்தவனா மாற்றக்கூடிய அறிவு. வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கராத்தே ட்ரெஸ் எடுத்தா, ட்ரெஸ் போட்டு எடுத்தா அது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் என்ன, அப்போ சிலம்பம்லாம் எடுத்தா அதெல்லாம் ஒரு லோக்கல் ஸ்கூல் அப்படின்ற ஒரு பார்வை.
ஆ.
கலை வளர்ந்தால் ஜாதி மதம் இருக்காது, இனம் மொழி இருக்காது, பேதமே இருக்காது, வேற்றுமை எதுவுமே இருக்காது.
ஓ! கண்டிப்பா.
ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் அவன் என்ன ஜாதி என்ன மதம்.
வணக்கம் மக்களே, welcome to our channel. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வீட்டுவார் மீடியா. நான் உங்க விக்கி. இன்னைக்கு நம்ம தமிழ் பாரம்பரியம்க்குரிய வீரக்கலை சார்பா வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்க ஒரு பயிற்சி பள்ளிக்கு வந்திருக்கோம். அவங்க என்ன மாதிரியான கலைகள் கத்துட்டு இருக்காங்க, என்ன மாதிரி போயிட்டு இருக்கு, அவங்கள பத்தி நம்ம அவங்க கூடவே வந்து நம்ம டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். வாங்க நம்ம பார்க்கலாம்.
வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம், என் பேர் Stalin. Indian martial art training school வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம். தமிழர் பாரம்பரிய கலைகள் கராத்தே தமிழில் சொல்லி கொடுத்துட்ருக்குறேன்.
ம் ம் Okay master. Tamil பாரம்பரியம் அப்படின்னு சொன்னதுனால கேட்குறேன் மாஸ்டர். தமிழ் பாரம்பரியம் சொல்லிட்டு இந்தியன் மார்ஷியல் ஆர்ட்ஸ் வச்சிருக்கான காரணம் என்ன மாஸ்டர்?
தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளே தானே இருக்குது ஒன்று.
கண்டிப்பா.
ரெண்டாவது, நான் வந்து நம்மளுடைய தமிழர்களை ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே சுருக்க விரும்பலை, உலக அளவில் எடுத்துகிட்டு போகணும்.
ம் ம் ம்
இப்போதைக்கு இந்திய அளவில் கொண்டு போகணுன்றக்காக இந்தியன் மார்ஷல் ஆர்ட் ட்ரைனிங் ஸ்கூல்னு வச்சிருக்கேன்.
Okay master. Master, இப்ப வீரக்கலை அப்படின்னா நிறைய இருக்கும்ல மாஸ்டர், என்னென்ன கலைகள் என்னென்ன விதங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம் அப்படின்னா போர்க்கலை சிலம்பம் இருக்குது, டபுள் ஸ்டிக் இருக்குது, குத்து வரிசை இருக்குது.
ஓ ஓ
அடுத்து வந்து கராத்தே. அது கராத்தே வந்து ஜாப்பனீஸோட கலையாக இருந்தாலும் நாங்கள் அதை மாற்றி தமிழில் சொல்லித்தரோம். அதில் நுண்சக் இருக்குது, டோன்ஃபா இருக்குது, ட்ரிபிள் நுண்சக் இருக்குது.
ஓ
அப்புறம் திருப்பி நம்ம தமிழர் கலையில் உள்ள வேல் கம்பு இருக்குது, மான் கொம்பு இருக்குது, சுருள்வாள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லி
மாஸ்டர், இவ்வளோ இருக்கா மாஸ்டர்? இதெல்லாம் வந்து உங்க சார்பா எதனா ஒரு டெமோ பார்க்க முடியுமா மாஸ்டர்?
கண்டிப்பாக மாணவர்கள் இருக்காங்க.
கண்டிப்பா.
எல்லா கலையும் என்ன எதை சார்ந்தது எப்படின்ற விளக்கத்தோட உங்களுக்கு செஞ்சு காமிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் வந்து ஒயிட் ட்ரெஸ் போடுவாங்க.
ம்.
நம்ம ஒயிட் ட்ரெஸ் போடுறது கிடையாது. ஏன் நீங்கள் ஒயிட் ட்ரெஸ் கராத்தே தானே சொல்லிக் கொடுக்குறீங்க, கராத்தேக்காரங்க வந்து ஒயிட் ட்ரெஸ் தானே போடணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, கராத்தே என்பது ஒரு ஜாப்பனீஸால் உருவாக்கப்பட்டது அல்ல,
ஆனா நிறைய பேர் வந்து இது வந்து வெளிநாட்டு கலைன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க மாஸ்டர்.
கிடையவே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். கராத்தேன்றது ஒரு ஜாப்பனீஸால் மட்டுமே உருவாக்கப்பட்ட கலை இல்லை.
ம்.
அதாவது நம்மளுடைய முன்னோர்களுடைய குத்து வரிசையின் ஒரு பிரிவு தான்.
Okay okay.
ஒரு குத்து வரிசையின் ஒரு பிரிவு தான். இன்னைக்கு சொல்றாங்கல்ல, நீங்க வந்து கராத்தே சொல்லி கொடுக்குறீங்க, நீங்க வந்து வெள்ளை ட்ரெஸ் போட்டு தான் பண்ணணும்னு சொல்றீங்கல்ல, இதே குரூப்பு ஜாப்பனீஸ் கிட்ட நீங்க வந்து எங்களுடைய குத்து வரிசை தானே செஞ்சீங்க, நீங்க எங்களுடைய ஆடை போட்டு நீங்க செய்ய முடியுமான்னு கேட்க சொல்லுங்க, ஒருத்தனும் கேட்க மாட்டான்.
ஆ.
இப்போ கராத்தேன்ற அந்த ஜாப்பனீஸ்லேயே ஒரு புக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த புக்கில் இது அத்தனையும் இந்தியாவிலிருந்து வந்ததுதான்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
அது உண்மை.
ஆமா
அப்போ நாம் நம்மளுடைய கலையை எடுக்கணுமா? நல்லா புரிஞ்சுங்க, நம்மளுடைய கலையை வைத்து உருவாக்கப்பட்டு கராத்தேன்ற ஒரு விஷயம் உருவாச்சு. ஏன் நாம கராத்தேன்ற ஒரு விஷயத்தை எடுத்து நம்மளுடைய கலையா மாற்றக்கூடாது? அது எனக்கு உரிமை இருக்கா இல்லையா?
இருக்கு மாஸ்டர், நமக்கு கண்டிப்பா இருக்கு.
அதாவது என்னுடைய முன்னோர்கள் கொடுத்த ஒரு கலையை நீங்க மாத்தி கராத்தேன்னு வச்சிருக்கீங்க. நீங்க கண்டுபிடிச்ச ஒரு கலையை நாங்க கத்துக்கிட்டு எங்களுடைய விஷயத்துக்கு நாங்க மாற்ற முடியாதா?
ம்.
மாத்தணுன்றதான் என்னுடைய குறிக்கோள்.
கண்டிப்பா.
ஏன்னா நமக்கு அவ்வளவு பண்பாடு இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, நமக்கு அவ்வளவு பழமையான வீரக்கலைக்கு உண்டான எல்லா விஷயமும் இருக்கு.
ம் ம்
புரியுதா? நாம வந்து இன்னைக்கு ஒரு வெள்ளை ட்ரெஸ்ஸுக்குள்ள எல்லாத்தையும் அடக்கிட முடியாது.
அப்போ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம இந்த கலையை இன்னும் நல்லா நுணுக்கமாக கற்றுக்க முடியும். அப்போ எல்லாரோட மைண்ட் தாட்லையும் இவங்க வந்து கராத்தே சொல்லித் தரல. இன்னைக்கு நான் சவால் விடுறேன், இங்கே வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு கராத்தே பண்ணுறவங்க எங்கள் அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் இந்த கராத்தையே செய்யணும்.
ம், ம். இது என்ன இருக்கு மாஸ்டர்? கலைக்கும் இந்த உடைக்கும் என்ன இருக்கு? எதுக்காக அந்த வெள்ளை ட்ரெஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க?
இல்லை, அது அவங்களுடைய கலாச்சாரம்.
ஓ!
அந்த உடை என்பது அது அவங்களுடைய கலாச்சாரம். நீங்கள் இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா சைனீஸ் அண்ட் ஜாப்பனீஸ் போடுற ட்ரெஸ்ஸே வந்து இந்த கிராஸாக தான் இருக்கும் இல்லையா?
ம். ஆமா.
நம்மளுடைய உடை என்ன? வேஷ்டி சட்டை, இப்போ ட்ராக் டிஷர்ட் போடுறோம் இல்லையா?
ஆமா.
அப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். என்ன கேள்வி கேட்கலாம்? நம்மளுடைய உடை என்ன? வேஷ்டி சட்டை.
ம்.
அப்போ ஒரு கேள்வி வரலாம், அப்போ நீங்கள் வேஷ்டி சட்டை போட்டு செய்யறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்மளுடைய உடை வேஷ்டி சட்டை வந்து எப்போ? இப்போதான். அப்போ மன்னர்கள்லாம் என்ன உடை போட்டிருந்தாங்க?
வேற மாரி தான்.
வேற மாதிரி ஒரு உடை போட்டிருந்தாங்க. அப்போ அந்த உடை போட்டு செய்யலாம் இல்லையா?
ம்.
அப்போ உடைன்றது வந்து என்னுடைய இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு எது பிடிக்குதோ அதை போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். உடை திணிப்பு கூட, உடை கலாச்சாரம் திணிப்பு கூட அடிமைப்படுத்துறது தான்.
இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்ல.
உடைக்கும், அதாவது அவங்களுடைய உடை அது அந்த நாட்டு கிளைமேட்டுக்கு அது அவங்க ஒரு திக்கான ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு அவங்க அதை செஞ்சாங்க, ஓகே. இன்னைக்கு நம்மளோட கிளைமேட்ல வந்து அப்படி ஒரு திக்கான ஒரு ட்ரெஸ் போட்டு செய்ய முடியாது, அது நம்ம கலாச்சாரமும் இல்லை. அப்போ வேஷ்டி சட்டை போட்டு செய்ய முடியுமான்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஏன்னா நம்ம இந்த கலையை அழகாக காமிக்கணும்.
ம், ம்.
நம்ம முன்னோர்கள் வந்து சிலம்பத்தை வந்து கோமணம் கட்டிட்டு செஞ்சாங்க.
ஆமா.
இன்னைக்கு நம்ம அதை செய்ய முடியுமா?
இல்ல.
முடியாது. அப்போ நம்மளும் ஒரு கலாச்சாரமான விஷயத்துக்குள்ள வரணும் இல்லையா? அதுக்கு தான் நாங்கள் இந்த ட்ராக் டிஷர்ட் வச்சிருக்கோம். இது நம்மளுடைய கலாச்சாரமாக மாறிடுச்சு, அதான் உண்மை. அதாவது நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட, நம்ம மக்கள்கிட்ட ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டுன்ற ஒரு மாயை இருக்கு.
ம், ம்.
என்ன மாயை அப்படின்னா, இப்போ நான் அந்த கராத்தே பண்ணுறேன், இதுலேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி ஒரு காலேஜில் ஒரு ஸ்காலர்ஷிப்பில் சேர்ந்து எனக்கு ஒரு வேலை கிடைக்குமோ, ஒரு ஸ்காலர்ஷிப்பில் கிடைக்குமா வைக்குமா அப்படின்ற ஒரு குளறுபடி இருக்குது.
ம், ம்.
ஒரு விஷயம், கலைகளை கற்றுக்கும் போது இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து எதிர்பார்க்க கூடாது.
ம், ம்.
அப்போ எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் எதிர்பார்க்கணும் அப்படின்னா, உடல் ரீதியாக, அறிவு ரீதியாக, மனசு ரீதியாக ஏற்படக்கூடிய பெனிஃபிட்ஸ் தான் நம்ம எதிர்பார்க்கணும். இந்த கலையால் என்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ மாற்றம் வந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எல்லாருமே இந்த உலகத்துல வாழ்றோம். பட் சகிப்புத்தன்மைன்றது எத்தனை பேர்கிட்ட இருக்கு? சின்ன விஷயத்த பெரிய விஷயமா நினைச்சு சண்டை போடுறவங்க இருக்காங்க. ஆனா இந்த ஆர்ட்டை கத்துக்கும் போது அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா இவ்வளவுதானடா போடா பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு சகிப்புத்தன்மையோட சரி போ பாத்துக்கலாம் அப்படின்ற விஷயம் வரும்போது வாழ்க்கை இன்னுமே நல்லா இருக்கும். அப்ப அந்த சர்டிபிகேட்டை விட்டுட்டு இது ஒரு வாழ்க்கை கல்வி என்ன சொல்லி கொடுக்குது? நாம சரியா இருக்கிறோமா, நம்ம சரியா வாழ்றோமா, நம்ம சரியா நடந்துக்கிறோமா, நம்ம எல்லாத்தையும் சரியா பேசுறோமா அப்படின்னு நம்மளை கவனிக்க வைக்குது இல்லையா? இந்த மாதிரியான அறிவு நுட்பங்கள்.